நண்பர்களே, நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நாலு சென்ட் பத்து சதுரடியில் இருக்குங்க இடம். இந்த வீடு உள்கட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி பத்து சதுரடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது மனை வந்து உங்களுக்கு தெற்கு பார்த்த மனையாகவும் தலைவாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசலாகவும் அமைஞ்சிருக்கு. இது எழுபத்தொம்போது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது வீடு பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க வீடு பாருங்கள். இதோடைய லாங் வீடியோ வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய கார் பார்க்கிங் வந்துடுது. போரெல்லாம் பாருங்கள். இன்னும் வேலைகள் இன்னும் நிறைவடையலை, இருந்தாலும் நம்ம வீடு வந்து வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு வந்துட்டோம். பாருங்கள், டைல்லாம் மேலே வரைக்கும் ஏற்றிருக்கிறாங்க. இதில் ஷார்ட் வீடியோன்றனால நான் உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்ல முடியலை. ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கிரானைட்டில் வருது. இன்னும் க்ளீன் பண்ணாமல் கிடக்கு வீடு பாருங்கள். இந்த டோரெல்லாம் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். நல்லா அழகாக இருக்குது. இது வந்து சீலர் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க, இன்னும் பாலிஷ் பண்ணலைங்க. தேக்கு மர டோரு பார்த்திங்களா, இந்த மாதிரி வருது. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போயிடுவோம். வீடு பாருங்கள், ஒரு இரநூறு சதுரடி வரக்கூடிய ஹாலாக அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி பூஜா ரூம் யூனிட் வந்துடுது. இப்படியே வருதுங்க, நல்லாயிருக்கு பாருங்கள். ட்ராயிங்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி கிச்சன் வந்துடுது பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இன்னும் இந்த ஒர்க்கெல்லாம் முடியலைங்க. இந்த டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கெலாம் இன்னும் முடியலை, இன்னும் வேலைகள் பாக்கி கிடக்கு. இது வந்து ஸ்டோர் ரூமுங்க. இது பாத்ரூம்னு எதுவும் நினைக்க வேணாம், ஸ்டோர் ரூமு. அதே மாதிரி பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக ஒரு நூற்றி ஐம்பது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. Attach latrine and bathroom. இதில் இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இன்னொரு பெட்ரூமு, இது நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இன்னும் வெ வெஸ்டர்ன் கோப்பையோ இல்லை வாஷ் பேஷன் கோப்பை எதுவுமே இன்னும் ஃபிட் பண்ணலை, ஃபிட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தர்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.